குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பட்டு படியாட. குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பட்டு படியாட. என் செல்லமே குழந்தையே ஜேசுவே என் கையிலே தூக்கியே கொஞ்சுவேன். குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பட்டு படியாட. ஜொலியான மூச்சு முட்டு பூமியா தேடி வந்து எங்களை அணைச்சுக்கிட்ட பாலனே. ஜொலியான மூச்சு முட்டு பூமியா தேடி வந்து எங்களை அணைச்சுக்கிட்ட பாலனே. செல்லமே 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 எங்க கூடவே என்றுமே இருந்துச்சா என்றுமே தீக்கே ஈஸிதா. குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பட்டு படியாட. பவியான மக்களுடன் பவத்தை மண்ணை சுட்டு எங்களை அணைச்சுக்கிட்ட பாலனே. பவியான மக்களுடன் பவத்தை மண்ணை சுட்டு எங்களை அணைச்சுக்கிட்ட பாலனே. சொந்தமே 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 இனி சோகமே இல்லையே வாழ்விலே, என்றுமே லைஃபில ஹாப்பி தான். குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பட்டி படியாட. குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுட்டி சுட்டி ஓடி வந்து பட்டு படியாட. என் செல்லமே குழந்தையே ஜேசுவே என் கையிலே தூக்கியே கொஞ்சுவேன். குட்டி குட்டி பூவாய் சுட்டி சுட்டி மானாய் சுத்தி சுத்தி ஓடி வந்து பட்டு படியாட.